Hello friends, welcome to our channel. நம்ம இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஸோ இப்போ நீங்கள் road tax pay பண்ணும்போது சப்போஸ் பாதிலே வந்து பேமெண்ட் ஸ்டாப் ஆகிட்டு அப்படின்னா, ஸோ அதை எப்படி கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். ஸோ நார்மலாக எப்படி நம்ம road tax pay பண்ணுறதுக்கு ஆன்லைன் சர்வீஸ் மூலமாக வந்து லாகின் பண்ணி போமோ, ஸோ அதே மாதிரி நம்மளுடைய ஸ்டேட் போட்டு நான் லாகின் பண்ணிக்கிறேன். சம்டைம்ஸ் நீங்க ட்ரை பண்ணிருப்பீங்க, இடையில வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க ட்ரை பண்ண அக்கௌண்ட்ல வந்து உங்களுக்கு சஃபிஷியன்ட் பேலன்ஸ் இல்லாம இருக்கலாம். இல்ல அப்படின்னா வந்து பாத்தீங்க அப்படின்னா சப்போஸ் பேமெண்ட் இடையில வந்து ஸ்டாப் ஆகிருக்கலாம். ஸோ அந்த பேமெண்ட் வந்து இடையில வந்து நின்றுகிட்டே இருக்கும். ஸோ நம்மளால டாக்ஸையுமே பே பண்ண முடியாது. ஸோ இப்போ நான் பே your டேக்ஸ்ன்னு கிளிக் பண்ணிட்டு, ஸோ என்னோட வண்டி நம்பர் அண்ட் அகைன் சாசஸ் நம்பர்லாம் கொடுக்குறப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஸோ அந்த எரர் வந்து பாப்பப் ஆகுமே தவிர்த்து நெக்ஸ்ட் பேமெண்ட் என்னால் பண்ண முடியாது. ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு எரர் பாப்பப் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதை எப்படி கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். ஸோ இந்த அப்ளிகேஷன் நம்பர் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா காப்பி பண்ணிக்கோங்க. ஸோ இல்லை அப்படின்னா நோட் மட்டுமாவது பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணிட்டு இந்த கிளிக் here அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணிட்டு இதுல அந்த டிரான்சாக்ஷன் நம்பர் வந்து அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணிட்டு இந்த கேப்சாவும் என்டர் பண்ணிட்டு ஷோ டீடைல்ஸ் அப்படிங்கிற மாதிரி கொடுங்க. ஸோ ஷோ டீடைல்ஸ் கொடுக்குறீங்க அப்படிங்கிறப்ப இந்த பேஜ் உங்களுக்கு லோட் ஆகிரும். ஸோ இதுல உங்க வண்டி நம்பர் மற்ற டீடைல்ஸ் எல்லாமே கரெக்டா அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. ரீவெரிஃபை கொடுக்குறப்போ நம்ம எந்த பீரியடுக்கு பேமெண்ட் பண்ண போனோம், ஸோ அந்த டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். ஸோ அகைன் வந்து செக் டு பேங்க் கொடுக்குறப்போ ஸோ அந்த பேமெண்ட் பேங்க்குக்கு ரிசீவ் ஆச்சா இல்லையா அப்படிங்கிறது வந்து செக்கிங் ஆயிரும். ஸோ இதுக்கப்புறம் நீங்க வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா, அகைன் நீங்க road tax pay பண்ண ட்ரை பண்றீங்க அப்படின்னா இந்த எரர் மெசேஜ்லாம் வராது. ஸோ டேரக்டா எப்படி நம்ம நார்மலா road tax pay பண்ணுவோமோ அந்த மாதிரி போகும். ஸோ எப்படி road tax pay பண்ணணும் மொபைல் ஆர் லேப்டாப்ல அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு டீடைல்டு வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவுமே நான் கீழே வந்து அட்டாச் பண்றேன். ஸோ மேலே ஐ கார்ட்லையும் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அதுவுமே வாட்ச் பண்ணி பாருங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.